தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
எண் ஏழில் பிறந்தவர்களுக்குரிய சகல பலன்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை. எண் ஏழில் பிறந்தவர்களுக்குரிய பலன்கள். கேது நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம். இப்போது இல்லற சந்நியாசிகளாக ஏழாம் எண்காரர்களை பற்றி விரிவாக கேட்போம். சோதிட நூல்கள் எல்லாம் இந்த கேதுவை பற்றி மிகவும் பயமுறுத்துகின்றன. கேதுவைப் போல் கெடுப்பானில்லை, ராகுவைப் போல் கொடுப்பானில்லை என்று சோதிட சாத்திரங்கள் கூறுகின்றன. இவர் விஸ்வபாகு என்ற அரக்கனாவார். புராண காலத்தில் பல்வேறு காரணங்களினால் தேவர்கள் மிகவும் பலவீனமானவர்களாகவும் சோர்ந்தும் இருந்தார்கள். அசுரர்களை விட தேவர்கள் மிகவும் பலம் குன்றியிருந்தார்கள். அசுரர்களின் செல்வாக்கு அப்போது ஓங்கியிருந்தது. தங்களது பலவீனத்தை எப்படி போக்குவது என்ற சிந்தனையில் தேவர்கள் ஆழ்ந்தார்கள். மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து உலக நன்மைக்காக பாற்கடலை மேருமலை அமைத்ததாக கொண்டு கடந்தார்கள். பாற்கடலை கடக்கும் போது திடீரென அதன் அச்சு சாய்ந்துவிட்டது. அதை சீர்படுத்தவே தேவர்களின் பிரார்த்தனையின்படி திருமால் மச்ச அவதாரம் எடுத்து மேருமலையை நிமிர்த்தி கொடுத்தார். தேவர்கள் மீண்டும் கடப்பதற்கு உதவினார். பின்பு பாற்கடலில் இருந்த முதன் முதலாக கொடிய விஷம் திரண்டு வந்தது. அதை பார்த்து பயந்து ஓடிய தேவர்கள் சிவபெருமானை சரணடைந்தார்கள். அவரும் அந்த ஆழகால நஞ்சை தானே எடுத்து அதை அருந்தினார். ஆனால் தனது கணவரின் உயிரை காப்பாற்ற எண்ணிய பார்வதி தேவி சிவபெருமானின் கண்டத்திலேயே தொண்டை ஸ்ரீ அந்த நஞ்சை நிறுத்தி விட்டார். அன்றிலிருந்து சிவபெருமானும் திருநீலகண்டர் என்று அழைக்கப்படுகிறார். பாற்கடலிலிருந்து இதன் பிறகு காமத்தேனு, லட்சுமி போன்ற தேவர்களும் மேலும் அரிய பொருட்களும் பாற்கடலிலிருந்து தோன்றின. இறுதியாக தனவந்தரி பகவான் தனது கையில் அமிர்த கலசத்துடன் வெளிவந்தார். அதை தாங்களே பங்கு கொள்ள என்று தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே கடும் பிரச்சினை எழுந்தது. தேவர்கள் மீண்டும் மகாவிஷ்ணுவிடம் ஓடினார்கள். அமுதத்தை தங்களுக்கு பெற்றுத்தரும்படி வேண்டினார்கள். எனவே விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுக்க வேண்டியதாயிற்று. தன்னுடைய அழகால் அசுரர்களின் மதியினை மயக்கினார். தேவர்களை ஒரு வரிசையாகவும் அசுரர்களை எதிர்வரிசையாகவும் அமர்த்தி முதலில் மிகவும் சாமர்த்தியமாக தேவர்களுக்கு அளித்தார்.
இந்த சூழ்ச்சியை தன்னுடைய ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்ட விஸ்வபாகு என்ற அசுரன் சமார்த்தியமாக தேவர் உருவம் எடுத்துக்கொண்டு சூரிய சந்திரர்களிடையில் வந்து அமர்ந்து கொண்டார். பின்பு அமிர்தம் அவரது கைக்கு வந்தவுடனே மிகவும் அவசர அவசரமாக உட்கொண்டார். சந்தேகமடைந்த சூரிய சந்திரர்கள் விஸ்வபாகு என்ற அந்த அரக்கனின் சூழ்ச்சியை திருமாலிடம் காட்டிக் கொடுத்தனர். இதை அறிந்த திருமாலும் அரக்கன் மேல் மிகவும் கோபம் கொண்டு அசுரனின் உடலை துண்டித்து விட்டார். அமுதம் உண்டதால் அந்த அரக்கன் சாகவில்லை. பாம்புவின் உடலை பெற்று சிரஞ்சீவியானான். விஸ்வபாகு என்ற அந்த அரக்கனின் உடலானது பாம்புவின் தலையை பெற்று கேது வானர். விஸ்வபாகுவின் தலையானது பாம்புவின் உடலை பெற்று ராகுவானது. நைசிகர் இயற்கை பலத்தில் ராகுவும் அதைவிட கேதுவும் பலம் பெற்றவர்கள். சூரியனை விட இவர்கள் பலம் பெற்றவர்கள். மற்ற ஆறு கிரகங்களை விட பலம் வாய்ந்தவர்கள் சூரியன்தான். இந்த ராகு கேது பற்றி புராண கதை உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக நாம் சொன்னோம். சிவபெருமான் ஆலகால நஞ்சை உண்ட பின்பு தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஆனந்த தாண்டவம் ஆடினார். அம்பாளும் அவருடன் இணைந்து ஆடினார். இதையே பிரதோஷ கால நடனம் என்பார்கள். அந்த அரிய சிவபார்வதி நடனத்தை தேவர்கள் அனைவரும் கண்டு களித்தார்கள். தங்களது வேதனைகளையும் தோல்விகளையும் பாவங்களையும் தேவர்கள் போக்கிக் கொண்டார்கள். அந்த புண்ணிய தினம்தான் பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. திரையோதசி திதி வரும் தினத்தில் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை பிரதோஷ நேரம் மிகவும் புண்ணியமானது. எந்த ஒரு பாவத்தையும் நீக்க வல்லது. பிரதோஷ கால விரதமே அனைத்து விரதங்களையும் விட மிகவும் சக்தி வாய்ந்தது என கருதப்படுகிறது. இது புராண நூல் இல்லை என்றாலும் ராகு கேதுகளின் பிறப்பை பற்றியும் நீங்கள் அறிந்து கொண்டால்தான் ராகு கேதுக்களின் தன்மையை பற்றி அறிந்து கொள்ள முடியும். இந்த எண் மனிதனின் சக்திக்கு அப்பாற்பட்டது. மற்ற எண்களெல்லாம் மனிதனின் பிரார்த்தனைகளுக்கும் சக்திக்கும் வசியங்களுக்கும் கட்டுப்பட்டவை. ஆனால் இந்த ஏழாம் எண் மட்டும் இறைவனின் சர்வ வல்லமை மிகுந்த எண்ணாக உள்ளது. இவர்களது பேச்சில் எப்போதும் பரம்பொருள், விதி, இறைவன் என்ற வார்த்தைகள் மிகுந்திருக்கும். ஏழாம் எண்ணானதும் இளமை காலத்தில் போராட்டங்களையும் வறுமையும் கொடுக்கும். ஆனால் நடுவயதுக்கு மேல் பெருத்த யோகங்களும் பெரும் செல்வத்தையும் கொடுத்துவிடும். இவர்கள் தங்களின் கடுமையான உழைப்பில் வந்த பணத்தை ஏழைகளின் நல்வாழ்வுக்காகவும் ஆலய திருப்பணிகளுக்காகவும் பொது தொண்டிற்காகவும் அனாதை ஆசிரமத்துக்காகவும் செலவழிப்பார்கள். இவர்கள் உடையிலேயே எளிமையும் ஆனால் சுத்தமும் இருக்கும்.
தங்களது கடமையிலே மிகவும் கவனமாக இருப்பார்கள். இவர்களது செயல்களில் ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கும். உலகத்தை உய்விக்க வந்த இயேசு கிறிஸ்து, ஆதி சங்கராச்சாரியார், ரவீந்திரநாத் தாகூர் ஆகியோரெல்லாம் இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள்தான். இவர்களுக்கு சித்த விளையாட்டுகள் எல்லாம் எளிதில் கைகூடும். இவர்கள் உலக பயணம் செய்து தங்களுடைய அனுபவங்களை உலகத்தாருக்கு அழகுடன் எடுத்துரைப்பார்கள். பொருளாதார நிலை. பொருளாதார நிலை ஏழாம் எண் அன்பர்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. வேதனைகளும் சோதனைகளும் இவர்களை தொடர்ந்து வரும். எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் அதை நிறைவேற்றுவதற்காக பல தடைகளை சந்திக்க வேண்டி வருவது இவர்களுடைய நிலைதான். கேது பகவான் கொடுக்க ஆரம்பித்தால் அதை வேறு யாரும் அழிக்கவோ தடுக்கவோ முடியாது என்பது சோதிட உண்மையாகும். எப்படியும் நல்ல வளமான வாழ்க்கையை தங்களுடைய வாழ்நாளில் அடைந்து விடுவார்கள். ஏழாம் எண்ணின் பலம் குறைந்த அன்பர்கள் பலர் உயர்கல்வி அமைந்திருந்தாலும் திறமைக்கேற்ற ஊதியம் கிடைப்பது மிகுந்த தடைப்படும். பெரும்பாலான ஏழாம் எண்காரர்கள் இதனை நினைத்து வேதனையும் வாழ்க்கையில் விரக்தியும் அடைந்திருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான மூலதனத்தை போட்டும் செய்தொழிலில் முன்னேற்றத்தை காணாத நபர்களின் எண் ஏழாக இருப்பதை காணலாம். அதேபோன்று இந்த எண்காரர்கள் தொழிலில் திடீரென தாழ்ந்து மஞ்சள் கடிதம் கொடுக்க வேண்டிய துர்ப்பாக்கியத்திற்கும் ஆளாவார்கள். ஆனால் இந்த அன்பர்கள் சலிக்காமல் மனோதைரியத்துடன் வாழ்க்கையில் போராடுவார்கள். மூன்றாம் எண்காரர்கள் போன்று இவர்களும் மற்றவர்களுக்காக விட்டுக் கொடுப்பார்கள். அண்ணன் சொத்து எடுத்துக்கொண்டாரா, பரவாயில்லை. மனைவி அவமதிக்கின்றாளா, என் தலைவிதி என்று இருப்பார்கள். உற்றாரும் ஊராரும் மதிப்பதில்லையே, என்னை ஒரு நாள் மக்களும் உறவினர்களும் பாராட்டுவார்கள் என்ற நம்பிக்கையும் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனோபலமும் இவர்களுக்கு உண்டு. மனத்தில் கற்பனை வளரும். பிரபஞ்ச சக்தியுடன் உடனடி தொடர்பு இவர்களுக்கு கிடைக்கும். தங்களது வாழ்க்கையில் கடினமாக உழைத்துத்தான் முன்னேற வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் உறவினர்கள் உதவுவார்கள் என்று எதிர்பார்க்க கூடாது. ஒன்பது எண்களிலும் ஒன்பதாம் எண்ணுக்கே முன்கோபம் உண்டு. அதை அடுத்து இந்த ஏழாம் எண்காரர்களுக்கும் முன்கோபம் அடிக்கடி வரும். இந்த குணத்தினாலேயே இவர்களது நல்ல செயல்களும் குணங்களும் மக்களால் மறக்கப்படுகின்றன. பொதுவாக தங்கள் மனதில் உள்ளதை அப்படியே வெளியே சொல்லிவிட மாட்டார்கள். இவர்கள் ஆத்மபலம் மிகுந்தவர்கள். அடுத்தவர்களின் தூண்டுதலை எதிர்பார்க்க மாட்டார்கள். இவர்கள் நீதிக்கும் தர்மத்திற்கும் போராடுவார்கள். மக்களுக்காக மனம் விரும்பி உழைப்பார்கள். அவர்களின் செய்நன்றியை பிரதிபலனாக எதிர்பார்க்க மாட்டார்கள் என்பதே இவர்களின் உயர்ந்த குணமாகும். இவர்களது தொழில்கள்.
இவர்கள் சினிமா நட்சத்திரங்களாக பிரகாசிப்பார்கள். இந்த எண்காரர்கள் பிரபல பாடகர்களாக, கலைஞர்களாக, கவிஞர்களாக, புகழ்பெற்ற எழுத்தாளர்களாக, பெரிய விடுதியின் உரிமையாளர்களாக இருப்பார்கள். ஜவுளித் தொழில், பெட்ரோல், டீசல், பால், தயிர், சோடா பான வகைகள், ஐஸ்கிரீம், புகையிலை பொருட்கள், பீடி, சிகரெட் விற்பனை போன்ற தொழில்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். திரவம் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் இவர்களுக்கு பெருத்த லாபத்தை கொடுக்கும். உத்தியோகங்களில் சிறப்பிருக்காது. அதாவது பதவி உயர்வுகள் ஏதாவது ஒரு காரணம் முன்னிட்டு இவர்களுக்கு தள்ளி போய்கொண்டே இருக்கும். சமய கலைகளிலும் பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். சட்டம், நீதித்துறை ஆகியவற்றிலும் வேலைகள் அமையும். மருந்து கடை இவர்களுக்கு சிறந்த லாபத்தை தரும். அயல்நாட்டு வியாபாரங்களும் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரமும் இவர்களுக்கு சிறந்தது. பத்திரிகை வெளியிடுதல் வியாபாரம் இவர்களுக்கு ஒத்துவரும். ரேடியோ, டெலிவிஷன், டெலிபோன் ஆகிய கடைகளும் இவர்கள் அமைக்கலாம். இவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட எந்த தொழிலிலும் ஈடுபடலாம். நடிப்பு, இயக்கம், படப்பிடிப்பு சம்பந்தமான அனைத்திலும் இவர்கள் தொடர்ந்து முயன்றால் முன்னேறலாம். போட்டோ ஸ்டூடியோ, கடிகாரம் போன்ற தொழில்களும் சிறந்தவை. சிற்பம், சங்கீதம், நாட்டியம் போன்றவையும் சிறந்தவையே. திருமண வாழ்க்கை. இல்லற துறவிகள் என்பவர் இவர்கள்தான். இவர்களுக்கு திருமணம் காலம் கடந்துதான் நடக்கும். குடும்பத்தினர் இவர்களின் திறமையை பாராட்டுவது அரிதாகும். திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். சில பெண்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள். பெரும்பாலானோர் சுமாராகத்தான் இருப்பார்கள். தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டிலும் வெளியூரிலும் இருப்பவர்கள் இவர்கள்தான். இவர்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு ஆகிய எண்களில் பிறந்தவர்களை மணந்து கொண்டால் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். குறிப்பாக இரண்டு, ஒன்று ஆகிய திகதிகளில் பிறந்த பெண்களால் மிகவும் இனிய இல்லறம் அமையும். எட்டாம் திகதி பிறந்தவர்களை மணந்து கொண்டால் இல் வாழ்க்கையே கசந்துவிடும். திருமணம் செய்து கொள்ளும் நாட்களில் எண்கள் ஒன்று, இரண்டு, ஆறு வருவது சிறந்தது. ஒன்பதாம் எண் நடுத்தரமானதுதான். இல்லற வாழ்வில் மட்டும் ஏனோ தகுந்த வாழ்க்கை துணை இவர்களுக்கு அமைவதில்லை. பிரிவு, சோகமும் இவர்களை தொடர்ந்து வரும். இவர்களது நண்பர்கள் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு திகதிகளில் பிறந்தவர்கள் சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். இரண்டாம் எண்காரர்களில் இவர்களுக்கு பெருத்த உதவியும் முன்னேற்றமும் கிடைக்கும். கூட்டுத் தொழிலும் இவர்களுக்கு ஒத்துவரும். நோய்கள்.
மனக்கவலைகளும் மனச்சோர்வும் அடிக்கடி இவர்களை பாதிக்கும். சிறிய தொல்லைகளும் பெரிதுபடுத்தி கவலைப்படும் குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஜீரண கோளாறுகள், பித்த கோளாறுகள் போன்றவற்றால் அடிக்கடி பாதிப்பு உண்டு. மலச்சிக்கலுக்கு ரொமான்டிசம் போன்ற நோய்களும் தோல்வியாதிகளும் இவர்களுக்கு ஏற்படும். உடம்பில் நீர்த்தாக்கம் அதிகம் உண்டு. எனவே ரசமுள்ள பழங்களை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடம்பில் கட்டிகள், கொப்புளங்கள் அடிக்கடி வரும். இவர்களுக்கு மண் பாத்திரங்களில் செய்யப்படும் உணவுகள், பானங்கள் நன்மை தரும். இவர்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்கள் இதனால் கட்டுப்படுத்தப்பட்டு விடும். எண் ஏழு சிறப்பு பலன்கள். இப்போது உலகில் ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கும் ஏழாம் எண்காரர்களின் வாழ்க்கையை பற்றி கேட்போம். இது நெப்டியூன் எனும் கிரகத்தை பற்றி குறிப்பாக இருக்கிறது என்று மேல்நாட்டினர் கூறுவர். இதை சந்திரனின் பிரதிபலிப்பு என்றும் சொல்வார்கள். இவர்கள் தெய்வீகத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர்கள். கடவுள் பக்தி அதிகம் நிறைந்தவர்கள். மன அமைதி குறைவானவர்கள். இவர்கள் மனதில் அடிக்கடி மாறுதல்கள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். இந்த எண்ணில் பிறந்தவர்கள் உள்ளூரில் புகழ் பெற முடியாது. வெளியூர், வெளிநாடு என்று பணத்துக்காகவும் தொழிலுக்காகவும் புறப்பட்டு விடுவார்கள். தூரத்தில் உள்ள நாடுகளின் மீது மிகுந்த ஆர்வமும் அங்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணமும் அதிகமாக இருக்கும். பயண நூல்கள் எல்லாம் விரும்பி படிப்பார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் நல்ல எழுத்தாளராகவோ ஓவியர்களாகவோ கவிஞர்களாகவோ ஆகின்றனர். சிறந்த நடிகர்கள், இசைக்கலைஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் இவர்களே. இரண்டாம் எண்ணின் மறுபக்கம் இந்த எண்தான். இவர்கள் தாங்கள் செய்யும் தொழிலில் எப்போதும் மிகுந்த ஈடுபாட்டோடும் நேரம் பார்க்காமலும் தொடர்ந்தும் ஈடுபடுவார்கள். குடும்பம் என்பது இரண்டாம் பட்சம்தான். பணம், தொழில் என்று எப்போதும் சுற்றுவார்கள். தர்மஸ்தானங்களுக்கும் தெய்வ திருப்பணிகளுக்கும் செலவிட தயங்க மாட்டார்கள். ஏழாம் எண்காரர்கள் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களாக புகழ் பெறுவார்கள். தங்களது மதங்களில் தீவிரமாக நாட்டம் கொள்வார்கள். வழக்கமான பாதையில் செல்வது இவர்களுக்கு பிடிக்காது. எனவே மக்களின் சீர்திருத்தத்திற்காக போராடுவார்கள். இவர்களுக்கு பிரபஞ்ச ரகசியம் எல்லாம் எளிதில் கிடைத்துவிடும். இவர்களின் கனவுகள் பலிதமாகும். அனைத்து செயல்களையும் அறிந்து கொள்ளும் உள்ளுணர்வு நிறைந்தவர்கள். ஐம்புலன்களுக்கும் எட்டாத அரிய செயல்களையும் இயற்கையிலே உள்ளுணர்வாக அறிவார்கள். இவர்களிடம் பிறரை வசியப்படுத்தும் சக்தியும் உண்டு. மிக எளிதாக எவரையும் இவர்கள் வசியப்படுத்தி விடுவார்கள். கடுமையான உழைப்பும் எதையும் ஒழுங்காகவும் சரியாகவும் செய்து முடிக்கும் இயல்பும் இவர்களை வெற்றி பாதையில் ஏற்றிவிடும். ராஜயோகம், மந்திரம், தியானம் ஆகியவற்றில் மிகுந்த நம்பிக்கையுடையவர்கள். முழுமனதுடன் அவர்களை அபியாசிப்பார்கள். இவர்கள் சுத்தமான ஆடைகளை விரும்பி அணிவார்கள்.
இல்லற துறவிகளாகவே பெரும்பாலானோர் இருப்பார்கள். வார்த்தைகளை இவர்கள் நிதானமாக பேசுவார்கள். யாரிடமும் கலகலப்பாக இருக்க மாட்டார்கள். ஏதோ சிந்தனையில் இருப்பது போல் தோன்றுவார்கள். ஒரு பெரிய காரியத்தை எடுத்துக்கொண்டு மிகுந்த பொறுமையுடன் செயலாற்றி வெற்றி பெற்று விடுவார்கள். இவர்களுக்கு இளவயதில் பல தடைகளும் கசப்பான அனுபவங்களும் ஏற்படும். திருமணம் அமைவதில் தாமதமாகும். திருமண வாழ்வில் பல தடைகள் உண்டு. வேலை விஷயமாகவோ அல்லது வேறு பிரச்சினைகள் காரணமாகவோ அடிக்கடி மனைவி குழந்தைகள் விட்டு பிரிய நேரிடும். கேதுவின் ஆதிக்கம் குறைந்தால் கெட்ட காரியங்களிலும் துணிந்து ஈடுபடுவார்கள். இவர்களது முயற்சிகளெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தால் கடைசி நேரத்தில் பாதிக்கப்படும். மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை பல பேருக்கு அமையும். சிறுவயது முதலே தன்னம்பிக்கைதான் இவர்களுடைய முதல் நண்பன். ஏழாம் எண்காரர்கள் பிறக்கும் போது அவர்கள் குடும்பத்துக்கு பல சோதனைகளும் விரயங்களும் ஏற்படும். இளம் வயதுக்கு பின்புதான், இருபத்தி ஐந்து வயதுக்கு பின்புதான் இவர்களது வாழ்க்கையில் அதிர்ஷ்ட திருப்பங்கள் ஏற்படும். இவர்கள் பெரிய மத தலைவராகவோ கலைஞராகவோ தொழிலதிபர்களாகவோ முன்னேறி பெரும் பணம் புகழ் குவிக்கும் யோகம் உண்டு. தங்களுக்கு வரும் இடையூறுகளைக் கண்டு கலங்க மாட்டார்கள். உடல், பொருள், ஆவி மூன்றையுமே பொது வாழ்க்கைக்கென அர்ப்பணம் செய்வார்கள். எவ்வளவு வந்த போதிலும் தங்களது லட்சியத்தை கைவிடாமல் பிடிவாதத்துடன் செயலாற்றி வெற்றியடைவார்கள். மனைவி மட்டும் பல அன்பர்களுக்கு திருப்திகரமாக அமையாது. அப்படி அமைந்துவிட்டால் பிரிவும் மனைவிக்கு நோய்களும் அடிக்கடி ஏற்படும். சில சமயங்களில் மட்டும் கலகலப்பாக பழகுவார்கள். பல சமயங்களில் தனிமையை விரும்புகின்றார்கள். ஆறாம் எண்காரர்கள் எதையும் பணத்தில் நாட்டம் கொண்டு பார்ப்பார்கள். ஆனால் இவர்களோ கலைக்காகவே அதில் ஈடுபடுவார்கள். இவர்கள் அரசியலில் ஈடுபட்டால் மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்தைக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை செலவிடுவார்கள். உடல் அமைப்பு. இந்த எண்காரர்கள் பொதுவாக உயரமும் சற்று மெலிந்த உடலும் கொண்டிருப்பார்கள். உடல் உறுப்புகள் மிகவும் கச்சிதமாக அமைந்திருக்கும். மூக்கு சற்று நீண்டு வளைந்து காணப்படும். கை கால் விரல்கள் திருத்தமாகவும் அழகுடனும் இருக்கும். சில அன்பர்களுக்கு சிறு உடல் குறைவும் அமைந்து விடுகிறது. அதிர்ஷ்ட தினங்கள். ஒவ்வொரு மாதமும் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பதாம் திகதிகள் மிகவும் அதிர்ஷ்டமான திகதிகள். ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய திகதிகளும் நன்மையை அளிக்கும். ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள் சுமாரான பலன்களையே கொடுக்கும். எனவே தவிர்த்து விடவும். கூட்டு எண் ஏழு அல்லது எட்டு வரும் நாட்களை ஒதுக்கிவிடவும். அதேபோன்று கூட்டு எண் இரண்டு மற்றும் ஒன்று வரும் நாட்கள் அதிர்ஷ்டமானவை. அதிர்ஷ்ட வர்ணங்கள்.
வெண்மை நிறம் மிகவும் ஏற்றது. லேசான மஞ்சள், பச்சை, நீலம் ஆகிய வண்ணங்களும் சிறந்தவையே. கரும் சிவப்பையும் கருப்பு நிறத்தையும் தவிர்க்க வேண்டும். பலவர்ண உடைகளும் அதிர்ஷ்டமானவை. ஏழாம் திகதி பிறந்தவர்கள். வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உடையவர்கள். இவர்களுக்கு மனைவி வெளிநாடு, அந்நிய சம்பந்தம் அல்லது அடுத்த ஜாதி போன்றவற்றில் அமைவர். இவர்கள் மிகவும் கண்டிப்பு மிக்கவர்கள். நேர்மையை மிகவும் மதிப்பவர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த விருப்பமுடையவர்கள். நல்ல ரசிப்புத்தன்மையும் உடையவர்கள். மற்றவர்களின் கருத்தை கேட்பவர்கள். குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். மனைவியை ஓரளவு அனுசரித்து சென்றால் நல்ல வாழ்க்கை அமையும். பதினாறாம் திகதி பிறந்தவர்கள். இவர்கள் கலையுள்ளம் நிறைந்தவர்கள். துணிச்சலும் அறிவுத்திறமையும் உண்டு. நன்றாக முன்னுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் திடீரென தேவையில்லாத பிரச்சினைகளில் சிக்கிக்கொண்டு பொருட்களை இழக்கும் அபாயம் உண்டு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். மனோசக்தி மிகுந்தவர்கள். இவர்களுக்கு குழந்தை பிறப்பது சற்று தாமதமாகும். இவர்கள் சுயநலவாதிகளாகவே இருப்பார்கள். முறை தவறிய காதல் விவகாரங்களில் ஈடுபடாதிருப்பது மிகவும் அவசியம். திடீர் புகழ் உண்டு. இருபத்தி ஐந்தாம் திகதி பிறந்தவர்கள். இவர்கள் தெய்வீகத்தன்மை நிறைந்தவர்கள். மக்களுக்கு வழிகாட்டவே பிறந்தவர்கள். சிறந்த கற்பனைவாதிகள். குடும்ப வாழ்க்கை சரிவர அமையாது. எனவே ஆன்மீக தலைவராகவோ நீதிபதியாகவோ மாறிவிடுவார்கள். பேரும் புகழும் அடைவார்கள். இவர்கள் நல்ல திறமைசாலிகள். இவர்கள் அரசியலிலும் ஈடுபட்டு எம்எல்ஏ, எம்பி போன்ற பதவிகளை அடைந்து மக்களுக்கு உண்மையான சேவைகளை செய்வார்கள். எண் ஏழுக்கான தொழில்கள். உத்தியோகத்துறையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது. இவர்கள் தண்ணீரின் மூலம் செய்யும் தொழில்களில் வெற்றி பெறுவார்கள். சமையல் தொழில், சித்திரம் வரைதல் தொழில் நன்கு வரும். இவர்கள் மத விஷயங்களில் தீவிரமாக ஈடுபடுவார்கள் அல்லது எதிர்ப்பார்கள். பெரிய புகழும் பொருளும் இறுதி காலத்திற்குள் சம்பாதித்து விடுவார்கள். மதவள சொற்பொழிவாளர்கள், கம்ப்யூட்டர் கல்வி பயிற்றுவிப்பாளர்களாகவும் வெற்றி பெறுவார்கள். பலர் வெளிநாடுகளில் பணியாற்றுவார்கள். மர விற்பனை, மரச்சாதன பொருட்கள் விற்பனை, பாத்திரங்கள் தயாரித்தல், உற்பத்தி செய்தல் மற்றும் பழுது பார்த்தல் தொழிலுக்கும் நன்கு அமையும். மருந்துகள், மருத்துவம் தொடர்பான தொழில்கள், வியாபாரமும் அமையும். மிகப்பெரிய நடிகர்கள், நடிகைகள், கலைஞர்கள் இவர்கள்தான். கதை, கவிதை, வேதங்கள், ஆன்மீகம், சமூக சேவை செய்தல், வியாபாரம் போன்றவையும் ஒத்துவரும். பிராணிகளை பிடிக்கும் தொழில், விஷம் சம்பந்தமான பொருட்களை தயாரித்தல் போன்றவையும் நன்கு அமையும்.
சூட்சுமமான மூளை தொழில்களான துறை நன்கு அமையும். நியாயம், நேர்மை அதிகம் மதிப்பவர்கள் இவர்கள்தான். நீதிபதிகள், வக்கீல்கள், மருத்துவர்கள் ஆகிய தொழில்களும் நன்கு இருக்கும். பலர் அரசியல் வானிலும் பிரகாசிப்பார்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலும் நன்கு அமையும். தொழில்களுக்காக குடும்பத்தினரை அடிக்கடி பிரிவார்கள். நவக்கிரக மந்திரம் கேது. கேது தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் கேது திசை அல்லது அந்தர் திசையின் போது கேதுவின் கடவுளான பிள்ளையாரை தினமும் வழிபட வேண்டும். தினசரி பிள்ளையார் தரிசனம், ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். தொண்டு. வியாழனன்று நன்கொடையாக கருப்பு மாடு அல்லது கருப்பு கடுகு கொடுக்க வேண்டும். நோன்பு நாள் செவ்வாய் வியாழக்கிழமை சிறந்தது. பூஜை முற்றிலும் கணேச பூஜை சிறந்தது. ருத்ராட்சம் ஒன்பது அல்லது நான்முக ருத்ராட்சம் அணிய வேண்டும்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.